வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாடு முழுக்க பல லட்சம் ஊழியர்களுக்கு ஒரே நாளில் அனுப்பப்பட்ட ரூபாய் மூவாயிரம் அடித்த ஜாக்பாட் ஏன் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புதிதாக வேலைக்கு சேரும் ஊழியர்களுக்காக ஒவ்வொரு மாதமும் நிறுவனங்கள் சார்பாக இபிஎஃப்ஓ கணக்கு தொடங்கப்படுகிறது. தொழிலாளர் அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பின்படி இந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் இபிஎஃப்ஓ சுமார் பன்னெண்டு லட்சம் புதிய உறுப்பினர்களை சேர்த்துள்ளது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் புதிய உறுப்பினர்களின் சேர்க்கையை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் நவம்பர் மாதத்தில் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் புதிதாக இணைந்த உறுப்பினர்களின் கணக்கில் குறைந்தபட்சம் மூவாயிரம் ரூபாய் செலுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. தொழில் உற்பத்தி துறையில் முதல் முறையாக பணியில் சேரும் ஊழியர்களின் முதல் வருங்கால வைப்பு நிதி சந்தாவை அரசே செலுத்துகிறது. மேலும் அனைத்து துறைகளிலும் புதிதாக பணியமர்த்தப்படும் தொழிலாளர்களுக்கு வைப்பு நிதி சந்தாவில் ரூபாய் மூவாயிரம் வரை அரசு வழங்குகிறது. இபிஎஃப்ஓவில் பதிவு செய்து முதல் முறையாக பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஒரு மாத சம்பளத்தை மத்திய அரசு மூன்று தவணைகளில் அவர்களின் இபிஎஃப்ஓ கணக்கில் செலுத்தும். இதன் மூலம் அதிகபட்சமாக பதினைந்தாயிரம் வரை மத்திய அரசு செலுத்துகிறது. இதற்கான தகுதி வரம்பு மாதத்திற்கு ஒரு லட்சம் சம்பளமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் மாதத்தில் இபிஎஃப்ஓவில் இணைந்த பத்து லட்சம் உறுப்பினர்களுக்கு குறைந்தபட்சம் மூவாயிரம் ரூபாய் அவர்களின் பிஎஃப் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். இது அவர்களின் தனிப்பட்ட வங்கி கணக்கிற்கு செல்லாமல் பிஎஃப் கணக்கில் மட்டுமே வரவு வைக்கப்படும். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.